தூத்துக்குடி சிப்காட் வளாக பகுதியில் சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் பர்னிச்சர் பூங்கா அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி சிப்காட் பகுதியில் சுமார் 1150 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்பில் பர்னிச்சர் பூங்கா அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டினை கடந்த ஆண்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தூத்துக்குடியில் தொடங்கி வைத்தார். இந்த பர்னிச்சர் பூங்கா அமைப்பதன் மூலம் பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடும் என கூறப்பட்டு வரும் நிலையில் பர்னிச்சர் பூங்கா அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளான உள்புறம் மற்றும் வெளிப்புற சாலைகள் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த பணிகளை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் டாக்டர் செந்தில்ராஜ், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, சிப்காட் திட்ட இயக்குனர் லியோவாஸ், தாசில்தார்கள் செல்வகுமார், சந்திரன் மற்றும் சிப்காட் வருவாய்த்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.